நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்டில் கேட்டிருக்கிற டவுட்டை தான் கிளியர் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். கமெண்ட்டில் பாருங்கள். மேம், எனக்கு மார்பு சுற்றளவு முப்பத்தி ஏழு, நடு மார்பு சுற்றளவு முப்பத்தி எட்டு, உயரம் பதினாலரை, ஆம்ஹோல் அளவு பதினாறு, இடுப்போட அளவு முப்பத்தி மூணு, பின்கழுத்து ஒன்பது, முன்கழுத்து ஆறரை இன்ச்சு. எனக்கு தளர்ந்த மார்பகம் எப்படி கட்டிங் போட்டாலும் முன்பக்கம் இறங்கி வருது, அதுக்கு ஒரு கட்டிங் போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்கான டவுட்டை தான் நம்ம இப்போ கிளியர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முப்பத்தி ஏழு சைஸ்க்கான பேட்டர்ன் தான் போட்டிருக்கேன் நான். அதாவது முப்பத்தி ஏழு இன்ச்சு உள்ள ப்ளவுஸ் சைஸோட பேக் சைட் பேட்டர்ன் தான் இது. நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி தான் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஆறு, கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஆமோட உயரம் ஆம் உயரம் ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆம் வளைவு பார்த்திங்கன்னா அவங்க பதினாறு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு முப்பத்தி ஏழு இன்ச்சுக்கு எட்டேகால், அதாவது பதினாறரை பதினாறு வரும். அதில் எட்டேகால் வச்சுருக்கேன். இதில் சின்ன மாற்றவங்க எட்டு தான் வச்சுக்கிறாங்க, ஆனால் இது எட்டேகால் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா மார்பு இந்த மார்பு சுற்றளவை நான் முப்பத்தி ஏழு ஆளால் பிரித்தேன்னா ஒன்பதே கால் வச்சுருக்கேன். கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட உயரம் ஒம்பது இன்ச்சு சொல்லியிருக்காங்க. பின் கழுத்தோட உயரம் அதை மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இந்த டாட்டோட உயரம் நீங்கள் நாலு இன்ச்சு எடுத்துக்கணும். கட்டாயம் நீங்கள் இந்த ஹைட்டுக்கு நாலு இன்ச்சு நீங்கள் எடுத்தாகணும். இதில் பார்த்தீங்கன்னா என்ன மாற்றம் பேக் சைடில் என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்னா, இதில் அவங்க இந்த பதினாலரை இன்ச்சு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலரை இன்ச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் இவ்வளோ ஹைட் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அரை இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். பதினாலு இன்ச்சு மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம் இது இந்த ஹைட்டு. ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளவுஸ் ஹைட்டாக போடுறோமோ, ரொம்ப இறக்கம் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ளவுஸ் லூஸ் கொடுக்கும். நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும்போது அந்த அளவுக்கு ரொம்ப ஹைட் வச்சோம்னா நம்மளுக்கு சுருண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுக்கு பாடி லூஸும் வரும், பாடி லூஸால் கழுத்து லூஸும் வரும். அதனால் இவங்க ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம், பதினாலு இன்ச்சு உயரம் வச்சுக்கலாம். இதில் பேக் சைடில் வேறு எந்த மாற்றமும் இல்லை. பேக் சைடோட அளவு பதினாலு, அதை அரை இன்ச்சு குறைச்சிக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒம்போதரை, கொஞ்சம் பின்கழுத்தோட உயரம் அதிகமாக இருக்குது, ஒம்பது இன்ச்சு இருக்குது. இந்த ஒம்பது இன்ச்சு இந்த கழுத்து இறங்க இறங்க நம்மளுக்கு ஷோல்டர் வந்து அதே ஷோல்டர் இருக்கக்கூடாது. ஷோல்டரை நம்ம குறைக்கணும். அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு உள்ள கழுத்துக்கு வந்து நார்மலாக நம்ம ஷோல்டர் வச்சுக்கலாம். அதாவது மார்பு சுற்றளவில் ஆறில் ஒரு பகுதி ஆறால் வகுத்தீங்கன்னா முப்பத்தேழு ஆறால் வகுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் இருக்கோ அதை வச்சுக்கலாம். இப்போ நான் ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆறு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சு நீங்கள் அந்த அஞ்சு ஆறு அளவுக்கு கழுத்து இருக்கிறவர்களும் ஓகே, கரெக்டாக நம்ம வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு இருக்குது. இந்த ஒம்பது இன்ச்சு இருக்கும்போது நீங்கள் இந்த ஷோல்டரை ஒரு, அதாவது வந்து ஒரு இப்போ ஆறு அப்படின்னா ஏழுன்னு வரும்போது இங்கே ஒரு பாயிண்ட் வரும், தள்ளி வரும். இப்போ எட்டுன்னும் போது இன்னொரு பாயிண்ட் தள்ளி வரும். ஒம்போதுன்னும் போது இன்னொரு பாயிண்ட் தள்ளி வரும். அதாவது அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு ஒம்பது அந்த இதுக்கு நாலு பாயிண்ட் தள்ளி வரும். அதாவது ஒரு அரை இன்ச்சு கிட்ட நம்மளுக்கு தள்ளி வரும். நீங்கள் இதையும் மாற்றம் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு பேக் நெக்கு டெத்தாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். அந்த ஆறு இன்ச்சு வந்து அஞ்சரையாக வச்சுக்கலாம். அஞ்சரை வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக அதை பாருங்கள். இங்கேருந்து நம்ம ஆம் வளைவு இங்கேருந்து பிரிச்சோம் இல்லைங்களா, நீங்கள் இங்கேருந்து நீங்கள் இதில் சேர்த்துருங்க. இவ்வளோ தான் நீங்கள் இதில் மாற்றம் பண்ணணும். அதாவது உயரத்தை வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி பதினாலு வைங்க. இந்த ஷோல்டரில் பாருங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதாவது நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணிடுங்க. ஏன்னா டெத்து இந்த நெக்கு வந்து உங்களுக்கு டெத்தாக இருக்கிறதுனால இதை கம்மி பண்ணிக்கணும். இப்போ ஆறு இன்ச்சு தான் இருக்குது, அஞ்சு இன்ச்சு தான் இருக்குன்னா நீங்கள் அப்படியே ஷோல்டரை நீங்கள் வச்சுக்கலாம். இது பேக் சைடு. பேக் சைடில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கனாலும் நீங்கள் இந்த ஷோல்டர் அதே மாதிரி பேக்கில் நீங்கள் பண்ண மாதிரியே இங்கே ஒரு ஹாஃப் இன்ச். இங்கே நான் வந்து முன் முன்பக்கம் ஆழம் எடுக்கலை. நீங்கள் இந்த முன்பக்க ஆழத்தை இப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் இது நார்மலாக நம்ம போடுற கட்டிங். இது நீங்கள் பேக் சைட் கழுத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு நம்ம தள்ளி வச்சுக்கலாம். இந்த ஆறு இன்ச்சுன்றதை அஞ்சரை வச்சுக்கலாம் நம்ம. பாருங்க, அதே எட்டேகால் தான் வச்சுருக்கேன். பேக் சைட்லேருந்து எதுவும் இல்லை, முன்கழுத்து ஆறரை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த அளவுக்கு எப்படி கட்டிங் போட்டாலும் தளர்ந்த மார்பகத்துக்கு எனக்கு இறங்கி வருது, அதனால் கட்டிங் எப்படி போடலான்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் இதை இங்கே தான் நீங்கள் நிறைய மாற்றம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சென்டர் டாட். இந்த சென்டர் டாட்டுக்கு மேலே பாருங்கள், இந்த மிடில் செஸ்டோட அளவு, இந்த மார்பு சுற்றளவு நாலில் ஒரு பகுதி தான் உங்களுக்கு வரும். இந்த இடத்துல நம்ம கரெக்டாக வச்சாச்சு. இந்த மிடில் பாயிண்ட்டை கரெக்டாக வச்சுட்டோம் நம்ம. இதனுடைய லென்த்து ஒம்போதே கால் இன்ச்சு இருக்குது. இதை தள்ளி, இது நார்மலாக போடுறது நான் சொல்கிறது பாருங்கள். இங்கேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி நம்ம மெயின் டாட்டுக்கு உயரத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் எப்பயும் எடுக்கிற மெயின் டாட் இந்த முன்பக்க பட்டி வைக்கிற இடத்துல வளைவு நம்ம முன்பக்க உயரத்தை எடுத்துக்கிறோம். நீங்கள் இதில் என்ன மாற்றம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி கட்டிங் போடும்போது, நார்மல் கட்டிங் போடும்போது இறங்கி வருது அப்படின்னா இந்த சென்டர் டாட்டோட உயரத்தை நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இங்கே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு நம்மளுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் ஒரு முக்கால் இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஹைட் எடுக்கிறோம் அப்படின்னா பதினாலு இன்ச்சு இப்போ ஹைட் இருக்குன்னா இதில் நான் சைடில் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு சைட்லேயும் இந்த பக்கம் முன்பக்கம் ரெண்டரை இன்ச்சும் சென்டரில் ஒன்று டு ஒன்றரைலேருந்து நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் ஒரு பட்டியோட ஷேப் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். அதாவது மொத்த உயரத்தில் மூணில் ஒரு பகுதி பட்டிக்கு நம்ம ஒதுக்கிடணும். இப்போ இதில் உங்களுக்கு வந்து தளர்வாக வருது அப்படின்னா இதில் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நார்மல் கட்டிங்லேருந்து இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, நீங்கள் இப்படி கம்மி பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் இங்கே செய்ய வேண்டியது. இந்த டாட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு எடுக்கணும், இந்த முப்பத்தி ஏழு சைஸ் மார்பு சுற்றளவு பாருங்கள், முப்பத்தி ஏழு முப்பத்தி மூணு இடுப்பு சுற்றளவு சொல்லியிருக்கீங்க. இதை மைனஸ் பண்ணுங்கள், நாலு இன்ச்சு வருது. இந்த நாலு இன்ச்சை தான் நீங்கள் டாட் எடுக்க போகிறீங்க. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு. ஃப்ரண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு அந்த ரெண்டு இன்ச்சை பாதியாக பிரிச்சிங்கன்னா ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை கம்மி பண்ண வேணாம். இந்த டாட் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு சென்டர் டாட் இருக்கலாம். இதில் நீங்கள் குறைக்கிறது இந்த உயரத்தை தான் நீங்கள் குறைக்கணும். இந்த உயரத்தை குறைச்சாலே உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். மீதி இதில் வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதில் ஷோல்டர் பக்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பேக் சைட் கழுத்து வந்து ரொம்ப இறக்கமாக இருக்கும். ஒம்பது ஒம்பது இன்ச்சு இருக்கும்போது நீங்கள் இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி நீங்கள் ஷோல்டரை அஞ்சு புள்ளி அஞ்சாக நீங்கள் வச்சுக்கலாம். இது இந்த ஆறு வேணாம் உங்களுக்கு. இந்த அஞ்சு புள்ளி அஞ்சு வச்சு நீங்கள் இந்த இடத்துல ஏற்ற இறக்கம் வெட்டுவோம் இல்லைங்களா, இதில் வந்து நம்ம இப்படி ஏற்ற இறக்கம் வெட்டுவோம். நீங்கள் இது கூடவே ஜாயின் பண்ணிவிடுங்க. இதை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஆம்ஹோல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த இந்த ம மெத்தடில் நீங்கள் வெட்டி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.